ஹலோ எவ்ரிஒன், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான அப்டேட்ஸ் பற்றி பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. அண்ட் நம்மளோட அடிப்படை சட்ட வகுப்பில் இணையணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, அதாவது நம்ம இப்போ கம்மிங் டேஸில் வந்துட்டு கான்ஸ்டியூஷன் பற்றி கிளாஸஸ் எடுக்க போகிறோம். ஸோ அதில் நீங்கள் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கூகுள் ஃபார்ம் கொடுத்துருக்கேன், ஃபர்தர் டீட்டெயிலையும் அதில் கொடுத்துருக்கேன், நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ இன்னைக்கு இந்த வீடியோவில் முக்கியமான அப்டேட் என்னன்னா, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருக்கீங்க 3 இயர்ஸ் LLBக்கான அட்மிஷன் எப்போ ஸ்டார்ட் ஆகும், அதே மாதிரி 3 இயர்ஸ் LLB ஹானர்ஸ்க்கான அட்மிஷன் எப்போ ஸ்டார்ட் ஆகும்னு கேட்டிருக்கீங்க. ஒன்ஸ் நீங்கள் வந்துட்டு இப்போ செம் நிறைய பேருக்கு போயிட்டு இருக்கு. ஸோ செம் முடிஞ்சு உங்களுக்கான டிகிரிக்கான ரிசல்ட் வர்ற அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதுலேருந்து ஒரு 2 to 3 டேஸ்லேயே எப்பவுமே நார்மலாகவே LLBக்கான அட்மிஷன் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிகிரிக்கான ரிசல்ட் வந்தால் தானே அதை பேஸ் பண்ணி நீங்கள் படிக்க போகிற இந்த LLBக்கான அட்மிஷன் ஸ்டார்ட் பண்ண முடியும். ஸோ இதுதான் பேசிக்காக. அதனால அதிகபட்சமாக இப்போ கம்மிங் ஜூனோட உங்களுக்கு BA LLBக்கான அப்ளிகேஷன் டேட் வந்து க்ளோஸ் ஆகிடும். அதை தொடர்ந்து நமக்கு LLBக்கான அப்ளிகேஷனும் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. ஸோ ரொம்ப நாளாக இதுதான் என்கிட்ட கேட்டுட்டு இருக்கீங்க, எப்போ LLBக்கான அட்மிஷன் ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கம்மிங் ஜூனில் கண்டிப்பாக ஸ்டார்ட் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் நிறையவே இருக்குது. அதற்கு உங்களுக்கு தேவையான முக்கியமான டாக்குமெண்ட்ஸ் பற்றிலாம் இதற்கு முன்னாடி நிறைய வீடியோஸில் வந்துட்டு நம்ம சொல்லியிருக்கோம். இருந்தாலுமே உங்களோட மார்க் ஸ்டேட்மெண்ட், உங்களோட ட்ரான்ஸ்ஃபர் சர்டிஃபிகேட், உங்களோட ப்ரொஃபஷனல் சர்டிஃபிகேட்ஸ் அண்ட் உங்களோட கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்ஸ், இந்த நாலுமே ரொம்ப முக்கியம். அதே மாதிரி உங்கள் 10th 12th mark ஸ்டேட்மெண்ட்டும் ரொம்ப முக்கியம். ஸோ இது எல்லாமே நீங்கள் பேசிக்காக ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. LLBக்கான அப்ளிகேஷன், அதாவது சோயல் அண்டு நம்மளோட கவர்மெண்ட் லா காலேஜில் எப்போ ஸ்டார்ட் ஆனாலுமே நான் வந்து உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணிடுவேன். அதே மாதிரி இதற்கு முன்னாடி ஃபர்தராக போட்டிருக்கக்கூடிய வீடியோஸ்லாம் நீங்கள் போய் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா அட்மிஷன் ப்ராசஸ்லேருந்து எவ்வளோ ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் வரைக்கும் எல்லாமே நம்ம ஆல்ரெடி சொல்லியிருக்கோம். நீங்கள் இதே தான் அகைன் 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 கமெண்ட் செக்ஷனில் கேட்பீங்க. ஸோ ஒன்ஸ் நீங்கள் அதை பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கிளாரிட்டி கிடைச்சிரும். அதன் மீறி உங்களுக்கு டவுட்ஸ் இருக்குன்னா கண்டிப்பாக கேளுங்க, நான் கிளியர் பண்ணுறேன். அண்ட் தொடர்ந்து மலைத்துளியை வந்துட்டு ஃபாலோ பண்ணுங்கள். வேறு ஏதாவது உங்களுக்கு லீகல் இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட அப்டேட்ஸ் வேணும்னாலும் இனிமேல் நம்மளோட மலைத்துளி சேனலை பொறுத்த வரைக்கும் நமக்கு சில சட்டம் பற்றிய ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துகிற வகையில் கிளாஸஸ் எடுக்க போகிறோம். அதே மாதிரி சில சட்ட நுணுக்கங்கள் அண்ட் செக்ஷன் பற்றின ஒரு இன்ஃபர்மேஷன் சொல்லிட்டு எல்லாமே இனிமேல் நம்ம சேனலில் கண்டினியூ அப்டேட் பண்ண போகிறோம். அதனால தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. அண்ட் இது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருந்தால் அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு இன்ஸ்டன்ட்டாக ஏதாவது அப்டேட்ஸ் வேணும் அப்படின்னா இன்ஸ்டாவையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you. Next வீடியோவில் பார்ப்போம்.